எடப்பாடியை முதல்வராக்குவதற்காக தான் விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கினாரா என்ன? கூட்டணி அமைத்து 10ஓடு 11 ஆக வேண்டுமா என்ன? முடிந்தால் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுங்கள் விஜய் அவர்களே, இல்லையெனில் சினிமாவுக்கே போய்விடுங்கள். விஜயை நம்பியிருக்கும் ஏராளமான இளைஞர்கள் தற்போது ஆவேசமடைந்துள்ளனர். தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுடன் களமிறங்கிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது முதல் தேர்தலிலே கூட்டணி அமைக்கக்கூடும் என்ற தகவல் வெளியானதை தொடர்ந்து மாற்றம் வேண்டி காத்திருக்கும் விஜய் ரசிகர்கள் மட்டுமல்லாத பொதுமக்கள் மத்தியிலும் கடும் ஆவேசம் எழுந்துள்ளது. பல ஆண்டுகளாக திராவிட கட்சிகளின் ஆட்சியை பார்த்து சலித்து போன மக்கள் புதிய தலைமைக்காக ஏங்கும் நிலையில் விஜயின் அரசியல் நகர்வு குறித்து எழும் கேள்விகள் மிகவும் கடுமையானதாக உள்ளது. எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் முதலமைச்சராக்குவதற்கு தான் விஜய் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும்? முடிந்தால் நீங்கள் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுங்கள், இல்லையெனில் சினிமாவுக்கே போய்விடுங்கள் என்று தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமான கண்டனங்கள் எழுந்திருக்கிறது விஜய்க்கு எதிராக. விஜய் அரசியலுக்கு வருவதற்கான முதன்மை காரணம் தமிழ்நாட்டில் அடிப்படை அரசியல் மாற்றம் கொண்டு வருவது என்று கூறப்பட்டது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க அவர் பரிசீலிப்பதாக வெளியே வரும் தகவல்கள் பலரின் நம்பிக்கையை சிதைத்துள்ளது. தான் முன்னிறுத்திய மாற்று கருத்துக்கு எதிராக ஏற்கனவே தமிழகத்தை ஆண்ட ஒரு தலைவரை மீண்டும் முதலமைச்சராக கூட்டணி அமைப்பது விஜயின் அரசியல் லட்சியங்களுக்கு முரணாக இல்லையா? புதிய அரசியல் சக்தியாக தனித்து நிற்க வேண்டிய ஒரு தலைவர் முதல் தேர்தலிலே ஒரு பாரம்பரிய கட்சியின் கைப்பாவையாக 10ஓடு 11 மாறி தனது தனித்துவத்தை இழக்க வேண்டுமா? விஜய் தனது கட்சிக்கு 40 முதல் 50 தொகுதிகள், துணை முதல்வர் பதவி, சில அமைச்சரவை இடங்கள் ஆகியவற்றை கேட்பதாக கூறப்படுகிறது. இவை அதிகாரத்தை பெறுவதற்கான வழியாக இருந்தாலும் தமிழகத்தின் பொதுவான அரசியல் கலாச்சாரத்தை மாற்றாமல் அதே பழைய கூட்டணி அரசியலுக்கு நுழைவது எந்த மாற்றத்தையும் கொண்டு வராது என்பதே பொதுமக்களின் ஆதங்கமாக தற்போது உள்ளது. தமிழக மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இந்த கூட்டணி தகவல்கள் ஏன் இவ்வளவு ஆவேசத்தை தூண்டுகிறது என்பதற்கான சில முக்கிய காரணங்களும் இருக்கின்றன. தமிழகத்தில் கடந்த பல ஆண்டுகளாக நீடித்து வரும் ஊழல், நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் மது அரசியல் ஆகியவற்றிலிருந்து மக்கள் சலித்து போய் உள்ளனர். விஜய் ஒரு புதிய சுத்தமான அரசியலை கொண்டு வருவார் என்று பொதுமக்களும் அவர்கள் ரசிகர்களும் நம்புகிறார்கள். சினிமாவில் அநீதியை எதிர்த்து போராடும் கதாநாயகர் விஜயை பார்த்த மக்கள் நிஜ அரசியலிலும் அவர் தனி ஆளாக நின்று மாற்றத்தை கொண்டு வருவார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் அவரது கூட்டணி முயற்சி அரசியல் யதார்த்தத்துக்கு அவர் சரணடைந்து விட்டதாகவே பொதுமக்கள் கருதுகின்றனர். விஜயகாந்த், கமலஹாசன் போன்றோர் தனித்து போட்டியிட்டு தோல்வியடைந்த நிலையில் விஜயின் அரசியல் பிரவேசத்தின் போது அவர் அந்த தோல்விகளை தவிர்த்து ஒரு புது பாதையை அமைப்பார் என்று நம்பப்பட்டது. ஆனால் அவர் அதே பழைய பாதைக்கு திரும்புவது ஒரு வகையான ஏமாற்றத்தை அளிக்கிறது. திமுக ஆட்சியை கவிழ்க்க வேண்டுமானால் நாங்களே எடப்பாடிக்கு வாக்கு போட்டுக் கொள்வோம், உங்களுடைய தேவை என்ன? நீங்களே அவர்களுடன் கூட்டணி வைத்து அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பதற்கு நீங்கள் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும்? மாற்றம் வேண்டி காத்திருக்கும் தமிழக மக்களுக்கு மாற்று என்று கூறிக்கொண்டு வரும் ஒரு தலைவர் அதே பழைய சக்தியுடன் கை கொடுப்பது சோர்வையே உண்டாக்கும். விஜய் உண்மையில் அரசியலில் நீண்ட காலம் நிலைக்க விரும்பினால் அவர் மக்களை ஏமாற்றாமல் தனது முதல் தேர்தலிலே தனித்து நிற்கும் துணிவையோ அல்லது கூட்டணியில் தவிர்க்க முடியாத சக்தியாகவோ தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டும்.